வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அரண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் தோஷங்கள்லாம் போகாமல், ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு இடத்துல இருக்கும் பொழுது நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா எப்படி வந்து இந்த ஜென்மத்தில் வாழ்க்கை சம்பவங்களாக, சாதகமற்ற சாதகமான சம்பவங்களாக எப்படி வந்து உருவெடுக்கிறதுங்கிறது துல்லியமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில டிகிரி அடிப்படையில பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வீடியோல கடகராசிக்காரர்களுக்கு 2024 டிசம்பர் மாதம், அதாவது 2024 ஆண்டோட கடைசி மாதம் 31 நாட்கள் எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுன்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that நம்மளுடைய வீடியோஸ்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வேணுங்கிறப்ப வந்து நீங்க அதனால பார்த்து பலனடையக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, சனி, ராகு, கேது. கடகராசிக்காரங்க மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஆண்டு கிரகம் பெயர்ச்சியே கிடையாது. எப்போ? டிசம்பர் மாதம். அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். எல்லாமே அடுத்த பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மார்ச் 2024க்கு அப்புறம் தான் வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 2025க்கு அப்புறம் தான் வருதுங்கிறது தெரியும். ஸோ அந்த அடிப்படையில குரு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்திலேயே கடகராசிக்கு நீடித்திருக்கிறார். அஷ்டமத்துல சனி நீடித்திருக்கிறார். கடந்த ஒரு 2 வருஷமாக, 1.75 வருஷமாக அஷ்டமத்துல இருந்து அஷ்டம சனியால் தாக்கத்தில் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் தொடர்ந்து அதே ப்ரொஃபைல் வருது. 2025 மார்ச் வரைக்குமே தொடரும். டிசம்பர் மாதத்துலயும் எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயத்துல 9ஆம் இடத்தில் ராகுவும் 3ஆம் இடத்தில் கேதுவும், கேது குரு பார்வை பெறுகிறார். ஸோ இத்தகைய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லாத ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா மாத கிரகத்தின் பயிற்சி தான் நல்ல ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ 11ஆம் இடத்து குரு பார்த்தீங்கன்னா எந்த அதே லாபத்தையும் இதுவரை அஷ்டம சனியில் அஃபெக்ட் ஆயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு பரவாயில்ல சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்குதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்குதுங்க. அதே சமயத்துல ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற சந்திரன் மாறிட்டே இருக்கார். ஸோ ராசி அதிபதி வச்சு கடகராசிக்கு ஒன்றும் பெருசா சொல்ல முடியாது. ஆனா ராசிக்குள்ள செவ்வாய் நீடித்திருக்கிறார். அதாவது டிசம்பர் மாதம் முழுக்க பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து ராசிக்குள்ளேயே இருக்கார். செவ்வாய் நீச்சமா இருந்தாலும் அவர் வந்து நம்ம ராஜயோகாதிபதி கடகராசிக்கு. ஸோ மைண்ட்ல வந்து ஒரு தீர்க்கம் இருக்கும். அது 7ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற பங்குதாரர்கள், மனைவி, மனைவியா இருந்தா கணவர், கணவனா இருந்தா மனைவி, நண்பர்கள், பங்குதாரர்கள், யாரு நீங்க டெய்லி அசோசியேட் ஆகி பாக்குறீங்களோ பேசுறீங்களோ அவங்களோட சில டைம்ஸ் ஒரு வாக்குவாதமோ ஒரு சின்ன கருத்து வேறுபாடோ ஒரு சின்ன டிஸ்கனெக்டோ அந்த செவ்வாய் பார்வை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியும் பார்க்கறதுனால கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸு, திடீர்னு ஒரு அஜீரண கோளாறு, உடம்புல கொஞ்சம் சில விஷயங்கள் சரியில்லாம போகிறது, அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஏன்னா செவ்வாயின் பார்வை சனி மேல விழுகுது, அஷ்டமத்துல ஆட்சி பலம் கொண்டிருக்கிற செவ்வாய் மேல விழுகுது, சனி மேல விழுகுது, அதே சமயத்துல ஏழாம் வீட்டையும் விழுகிறப்போ அது மாதம் முழுவதும் எந்த ஒரு பெயர்ச்சியும் இல்லாமல் 90 நாட்களாவே செவ்வாய் கடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு அமைப்புல தான் நம்ம டிராவல் ஆயிட்டு இருக்கோம். அது டிசம்பர் மாதம் நீடித்திருக்கிறப்போ அந்த அமைப்புகள் எந்த மாற்றம் இல்லை. நண்பர்கள், பங்குதாரர்கள், குடும்பத்தினர் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேசுகிற விஷயம் பார்த்து பண்ணணும். கோபம் வந்தாலும் கொஞ்சம் அமைதியாக போய்க்கணும். ஏன்னா நமக்கு கொஞ்சம் சட்டுன்னு ஒரு சுச்சுவேஷன் அது மாதிரி கொடுத்து பண்ண வச்சிருவார் செவ்வாய். அது ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க டிசம்பர் மாதம் முழுக்க. அடுத்து வரக்கூடிய புதன் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்திலே நீடித்து குரு பார்வை பெறுவது தவறில்லை. நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள். இன்னுமே 5ஆம் வீட்டில் குரு இருக்கிறது இன்னுமே கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு. மாணவர்களுக்கு வந்து நல்ல பலன்கள் தான், தப்பு இல்லை. அதே சமயத்துல சுக்கிரன் பாத்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு மாறுறார். 6ஆம் இடத்துக்கு மாறினாலும் பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்தை பார்க்கிறார். சில சுப விரயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஒரு கடன் வாங்கிக்கொள்ளலாம், ஒரு லோன் ப்ராசஸிங் பண்ணலாம், ஒரு எஜுகேஷன் லோனுக்காக வெயிட் பண்றவங்களுக்கு லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு தொழிலுக்கு ஒரு டாப் அப் லோன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு டக்குன்னு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது மாதிரி வந்து அதர் பீப்புள் மணி மூலமாக சில பெனிஃபிட் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. டிசம்பர் 16ஆம் தேதிக்கு மேல சூரியனும் பெயர்ச்சி ஆகிறார். ஸோ சூரியன் பாத்தீங்கன்னா தனுசுக்கு வந்து அவரும் 6ஆம் இடத்துல வரும் பொழுது என்னன்னா 2ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடம் வரும் பொழுது கடனால கொஞ்சம் ரொட்டேஷன் பண்ணி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, அது ஒரு அபிவிருத்திக்காக ஒரு இது பண்ண ஒரு லோனோ ஒரு டாப் அப்போ பண்ணக்கூடிய அமைப்பு, கூட்டு முயற்சியா செய்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடம்பும் கொஞ்சம் ஒரு மாதிரி பார்த்துக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா ஹெல்த் இஷ்யூஸ் சில கடகராசிக்காரர்களுக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு வயது முதியோர்களுக்கு பாத்தீங்கன்னா சீனியர்ஸ்க்கு பாத்தீங்கன்னா இந்த டயபெட்டிஸ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அக்ரிவேட் ஆகிறது, கொஞ்சம் நோய்த்தன்மை அதிகமாகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா 6ஆம் இடம் வந்து கொஞ்சம் வலுப்பெறுகிறது. ஸோ அதனால அது கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி பாத்தீங்கன்னா டிசம்பர் கடைசி 3 நாட்கள் வந்து 7ஆம் இடத்துக்கே வர்றது வந்து ஜனவரி மாசத்துக்கு வேணுங்கிற ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக மந்த் எண்டு வந்து ஒரு நல்லாவே கொடுக்குதுங்க. ஸோ அஷ்டம சனியால் அஃபெக்ட் ஆயிட்டு இருக்கிற ஒரு கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சில விஷயங்கள் சுப விரயங்கள் பண்ணியோ ஒரு லோன் வாங்கியோ சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக டிசம்பர் மாதம் கிடைக்கும். அதே சமயத்துக்கு கொஞ்சம் டிராவலிங் பண்ணோம், சில விஷயத்தை மாற்றி அமைக்கிறோம், அது மாதிரி கொஞ்சம் வம்பு வழக்குகளை ஓரளவுக்கு தீர்வு கிடைக்கிறது, அதுவும் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு. என்னதான் இருந்தாலும் மார்ச் 2025 வரைக்கும் அஷ்டமத்தில் அஃபெக்ட் ஆகிறது கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அதுக்கு பாசிட்டிவாக கிடைக்கக்கூடிய அமைப்பு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் விஷயமாக ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக டிசம்பர் மாதம் 2024 நீங்க பார்க்கலாம். அதுல வந்து உங்களுக்கு சில ஸ்மெல் பண்ணலாம். எப்படி அஷ்டம சனி முடியிறப்போ நம்ம எப்படி பலன் அடைக்க போறோம், எப்படி பிரச்சனை இல்லாமல் ஜெயிக்க போறோம், பிரச்சனையிலேருந்து வெளியில வர போறோங்கிறது கொஞ்சம் ஸ்பெல் பண்ணிக்கக்கூடிய கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு வந்து டிசம்பர் மாதம் கொடுக்குங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். பொதுவாக பார்க்கும்பொழுது ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் ராசிக்குள்ளேயே இன்னொரு ராஜயோகாதிபதி 11ஆம் இடம் இருக்கும் பொழுது ரெண்டுமே சேர்ந்து ஓரளவுக்கு மன தைரியத்தையும் சில சாதுரியமாக செயல்பட்டு சில பிரச்சனைகள் சமாளிக்கக்கூடிய ஒரு கிரியேட்டிவ் சாதுரியத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த அஷ்டம சனியிலேருந்து கடகராசிக்காரங்க இதுலேருந்து கொஞ்சம் நல்லாவே மீண்டு வந்துடுவீங்க. 2024 ஜூனுக்கு முன்னாடி தான் நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தீங்க. இப்போ கொஞ்சம் ஹோப் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், எப்படி நம்ம வந்து இயல்பான வாழ்க்கைக்கும் அடுத்த லெவல் கட்டமாக வளர்ச்சிக்கும் குரோத்துக்கும் நம்ம எப்படி போக போறோங்கிறதும் செய்யக்கூடிய அமைப்புக்கு ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக 2024 டிசம்பர் அமையுங்கிறதா நீங்க தெரிஞ்சுக்கணும். இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல, அதாவது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து வரக்கூடிய ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்தியில் என்ன போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் புக்திநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறாருங்கிற நான் சொன்ன பலன்களும் சேர்த்து பலன் எடுக்கும் பொழுது உங்களுடைய present, immediate future and long term future எப்படி அமைய போகுதுங்கிறது துல்லியமாக நம்ம பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதாவது ஒரு பயம் கலந்த என்ன நடந்துருமோ, அடுத்து என்ன நமக்கு நடக்க போகுதோ, நம்ம இன்னும் என்னென்ன சந்திக்க வேண்டியது இருக்கோ அப்படின்னு இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா இன்னமே என்ன இழக்கிறதுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரியா அந்த 8ஆம் இடம் மிகப்பெரிய ஒரு மனவேதனையையும், சில பேருக்கு பாத்தீங்கன்னா மரண பயத்தை கூட கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு பாவகமாக தான் இருக்கு. ஆனாலும் இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி என்னன்னா, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள், திடீர் பண வருவாய்கள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த 8ஆம் இடம். அதனால கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டுக்கும் எதற்குமே சலிக்காதவர்கள், எது வந்தாலும் நான் சமாளிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரியான. ஏன்னா இவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெய்லியுமே ஏதாவது ஒரு புதுசு புதுசா சந்திச்சுட்டு இருப்பாங்க. புது புது பிரச்சனையில அதை எப்படி நீங்க சால்வ் பண்றது அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு விஷயம் கூட இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க உண்டான ஒரு அன்பர்களாக தான் இருப்பீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்ப ஐடி இண்டஸ்ட்ரீஸ்ல எல்லாம் வேலை பாக்குறவங்க பாத்தீங்கன்னா, இந்த கடகராசி அன்பர்களா இருக்கிறீங்க, ஐடி இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பாக்குறீங்கன்னா இவங்களுக்கு டெய்லி ஒரு ப்ராஜெக்டா கொடுப்பாங்க. ஏன்னா இவர்கள் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை ஈஸியாக சால்வ் செய்யக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பீங்க. அந்த மாதிரி டெய்லி எவ்வளவு ஒரு ப்ராப்ளம்ஸ் கொடுத்தாலும் அதை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு திறமை மிக்கவர்கள் நீங்க கடகராசி அன்பர்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சனி பகவான் ஏதாவது செய்ய போறாரா? எதுவுமே செய்ய மாட்டார், கவலையப்படாதீங்க. ஏன்னா இந்த நேரத்துல இந்த அடுத்து வரக்கூடிய அந்த 4.5 மாதங்கள் அந்த சனியினுடைய பார்வை மட்டும்தான் செயல்பட போகுது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்ற போது, இந்த சனி பகவான் 2.5 வருடங்கள் இருக்கும் போது அந்த 2.5 வருடத்துல அவர் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நம்மளுடைய தசாபுத்தி தான் அங்க செயல்பட போகுது.